Good evening friends. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒருமை பன்மை வீடியோ தான் பார்க்க போகிறோம். நேற்று பார்ட் ஒன் பார்த்தோம், இன்றைக்கி பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஒருமை பன்மையில் சில ரூல்ஸ் இருக்குது, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ முதல் ரூல் என்ன அப்படின்னா, ஒரு பெயர் வந்து ஒருமையில் இருந்துச்சு அப்படின்னா வினை முற்றும் வந்துட்டு ஒருமையில் தான் இருக்கணும். இப்போது எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கே புரியும். இப்போது திருடன் பிடிபட்டான் அப்படின்னு இருக்கு. இதில் திருடன் அப்படின்னு ஒரு திருடனை தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ வந்து பிடிபட்டான் அப்படின்னா ஒரு திருடன் பிடிபட்டான் அப்படின்னு அது வந்து ஒருத்தனை தான் குறிப்பிடுது. இப்போது இதே இது திருடர்கள் பிடிபட்டார்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், பன்மையில் இருக்குது. திருடர்கள் அப்படிங்கிறது நிறைய திருடர்கள், ப பிடிபட்டார்கள் அப்படின்னா வந்துட்டு நிறைய பேரை குறிக்கும். அப்படின்னா அது கரெக்ட். இப்போது அதே இது திருடர்கள் பிடிபட்டான் அப்படின்னா அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா? திருடர்கள் அப்படிங்கிறது பன்மையில் இருக்குது, பிடிபட்டான் அப்படிங்கிறது ஒருமையில் இருக்குது. அப்போது அது தப்பு, தவறானது, அது ஒருமை பன்மை. இதுதான் வந்துட்டு ஒருமை பன்மையோட வேரியேஷன். எப்படி ஒரு ஒருமையில் ஸ்டார்ட் ஆகுதோ அதே ஒரு சென்டென்ஸ் வந்து எப்படி ஒருமையில் ஸ்டார்ட் ஆகுதோ அதே மாதிரி ஒருமையில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டு. இதே இது பன்மையில் ஆரம்பித்தா பன்மையில் முடியணும். அதுதான் வந்துட்டு ஃபஸ்ட் ரூலு. அடுத்து என்னது அப்படின்னா, நான் சொன்னல ஆல்ரெடி அதே தான். பெயர் வந்து பன்மையில் இருந்துச்சு அப்படின்னா வினை முடிகிற வினை முடியும் வந்துட்டு என்னதுன்னா பன்மையிலேயே இருக்கணும். எழுவாய் பன்மை, பயனிலை பன்மை. எழுவாய் அப்படின்னா ஃபஸ்ட்டு லெட்ரு, பயனிலை அப்படின்னா இப்போ ஒரு திருடன் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை வந்து எழக்கூடியது தான் எழுவாய். அதை வந்து நம்ம போன கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். அது எழுவாய். அதுக்கு வந்துட்டு இப்போ பயனிலை இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து பொருள் தராது. வெறும் திருடன் அப்படின்னா ஏதாவது பொருள் தருதா? இல்லை. பிடிப்பட்டான் அப்படின்னா அப்போ பிடிப்பட்டான் தான் பயனிலை. இந்த பயனிலையும் பன்மையில் தான் இருக்கணும். ஓகேவா? இதுதான் வந்துட்டு first rule and second rule. First rule என்ன? ஒரு ஒரு சென்டென்ஸ் வந்து ஒருமையில் ஆரம்பித்தா ஒருமையில் முடியணும். செகண்ட் ரூல் வந்துட்டு பன்மையில் ஆரம்பித்தா பன்மையில் முடியணும். பன்மை பொருள் உணர்த்துவதற்கு நம்ம கள் அப்படிங்கிற விகுதி உதவுகிறது. மதிப்பு பன்மை மரியாதைக்காக அர் ஆர் நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ ஆசிரியர் வந்தார் அப்படின்னு இருக்கா. இப்போ வந்து ஆசிரியர் அப்படிங்கிறது அர்ல முடிஞ்சிருக்கு. அப்போ வந்தார் அப்படின்னு நம்ம வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஆசிரியர் வந்தார் அப்படின்னா வந்துட்டு ஒருமை. இதே இது மாணவர் வந்தனர் அப்படின்னு அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த காலத்தில் வந்தார்கள் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஒரு சென்டென்ஸ் வந்துட்டு ஒருமையாக இருந்துச்சு அப்படின்னா தன், தனது, தனக்கு, தன்னால், தன்னை அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்தணும். இதே இது பன்மையாக இருந்துச்சு அப்படின்னா தம், தமது, தம்மால், தம்மை, தம்முடைய அப்படின்னு இப்போ வந்து பயன்படுத்தணும். இப்போ எடுத்துக்காட்டு இருக்குது பாருங்களேன். முருகன் தன் வேலையை முடித்தான். முருகன் அப்படிங்கிறது ஒருமை தான், முருகன். இதே அப்போது தன் அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்தணும். இதே இது மாடுகள் அப்படின்னு ப மாடுகள் அப்படின்னா என்னது? பன்மையை குறிக்கும். ஸோ இது வந்துட்டு பன்மையை குறிச்சிச்சு அப்படின்னா வந்துட்டு தம் தான் பயன்படுத்தணும். ஸோ இதுதான் வந்துட்டு ரூல் நம்பர் ஃபோர். இப்போ அடுத்த ரூல் என்ன அப்படின்னா, ஒரு ஓர் அப்படிங்கிறது நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போது உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம ஓர் தான் பயன்படுத்தணும். இதே இது உயிர்மெய் எழுத்து அப்படின்னா ஒரு அப்படின்னு பயன்படுத்தணும். இப்போது ஆடு அப்படின்னு இருக்கா, இப்போ அந்த ஆடு அப்படிங்கிறது உயிரெழுத்து, அப்போ அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறது தான் வரணும். இதே இது உயிர்மெய் உயிர்மையாக இருந்துச்சு, பா அப்படின்னா உங்க பா அப்படிங்கிறது உயிர்மை, அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிற அப்படிங்கிறது தான் வரணும். இப்போது ரூல் நம்பர் சிக்ஸ் என்ன அப்படின்னா, இப்போது அங்கே வந்து நம்ம ஒரு ஓர் அப்படிங்கிறது எங்கெங்கே பயன்படுத்தணும்னு பார்த்தோம். இங்கே வந்து என்னென்னா அது இது அஃது இஃது அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போது உயிரெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அஃது இஃது அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்தணும். உயிர்மையாக இருங்க உயிர்மையாக இருந்துச்சு அப்படின்னா அது இது பயன்படுத்தணும். இப்போ இலார்க்கு அப்படின்னு இருக்குது, இங்கே இலார்க்குங்கிறது ஈ வந்துட்டு உயிரெழுத்து, அப்போ அதுக்கு முன்னாடி அஃது தான் பயன்படுத்தணும். செய் அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து, அப்போ அதுக்கு முன்னாடி அது தான் பயன்படுத்தணும். அடுத்து அடுத்த ரூல் என்ன அப்படின்னா, பல சில அப்படிங்கிறது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா, பல அக்ரிணையாக இருந்துச்சு அப்படின்னா பல பயன்படுத்தணும். உயர்திணையாக இருந்துச்சுன்னா பலர் அப்படின்னு நம்ம பயன்படுத்தணும். இப்போ மாணவர்கள் இருப்பாங்க, பல மாணவர்கள் அப்படின்னு பயன்படு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மாணவர்கள் வந்து ஒரு உயர்திணை, அப்போ அங்கே வந்து பல வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அக்ரிணையாக இருந்துச்சுன்னா பல பயன்படுத்தணும். இதே இது அக்ரிணையாக இருந்துச்சுன்னா ப சில, பல சில அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்திக்கலாம் அக்ரிணையில். இதே இது உயர் உயர்திணையாக இருந்துச்சு அப்படின்னா பலர் தான் பயன்படுத்தணும். பலர் சிலர் அப்படின்னு நம்ம பயன்படுத்தணும். அடுத்து என்னது அப்படின்னா தன் தான் அப்படிங்கிறது ஒருமைக்கு பயன்படுத்தணும். தம் தாம் அப்படின்னா வந்துட்டு பன்மைக்கு பயன்படுத்தணும். இப்போ அக்ரிணை வந்து ஆடு அப்படிங்கிறது அக்ரிணையா, அப்போ ஆடு தன் வேலையை செய்கிறது. செய்கிறது அப்படிங்கிறது ஒருமையில் முடியுது, அப்போ தன் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தணும். இதே இது தம் அப்படின்னா அது பன்மையில் இருந்துச்சு அப்படின்னா ஆடுகள், ஆடுகள் அப்படிங்கிறது பன்மை, அப்போ தம் தான் பயன்படுத்தணும் அக்ரிணையில். இதே இது உயர்திணையாக இருந்துச்சு அப்படின்னா அவன் தன் தன் வீட்டிற்கு சென்றான் அப்படின்னு பயன்படுத்தணும். அவர்கள் அப்படிங்கிறது அது வந்து பன்மை. ஒருமையாக இருந்துச்சுன்னா தன் பயன்படுத்தணும். இதே இது பன்மையாக இருந்துச்சுன்னா தம் பயன்படுத்தணும். இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு அரசர் தாம் அப்படின்னு, தாம் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ மரியாதை நிமித்தமாக ஆசிரியர் தாம் கூறினார் அப்படின்னு. ஏன்னா ஆசிரியர் அப்படிங்கிறது அந்த அர் அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கா, நம்ம மரியாதை நிமித்தமாக நம்ம வந்து தாம் அப்படிங்கிறத பயன்படுத்தணும். அடுத்து எதிர்மறை வாக்கியங்கள். நேர்மறை அப்படின்னா ஆடு மு புல்லை மேயும் அப்படிங்கிறது. எதிர்மறை அப்படின்னா என்னது? அதுக்கு ஆப்போசிட். நேர்மறைனா என்னது? ஆடு புல்லை மேயும், அதுக்கு ஆப்போசிட் என்னது? மேயாது அப்படிங்கிறது. ஒருமையாக இருந்துச்சு அப்படின்னா அது அது வந்துட்டு மேயாது அப்படின்னு வரும். அதாவது ஒருமையாக இருந்துச்சுன்னா ஆடு புல்லை மேயாது அப்படின்னு வரணும். இதே இது பன்மையாக இருந்துச்சு அப்படின்னா ஆடுகள் புல்லை மேயா அப்படின்னு எதிர்மறையாக இருந்துச்சுன்னா இப்படி வரணும். அடுத்து இதில் இருக்கும் இன்று வண்டி ஓடாது. இன்று வண்டி அப்படிங்கிறது வண்டிங்கிறது ஒருமை தான், ஒரு வண்டி தான். அப்போ அது ஒருமையில் இருக்குது, அப்போ ஓடாதுன்னு தான் வரணும். இதே இது பன்மையாக இருந்துச்சுன்னா என்ன வரணும்? ஓடா அப்படின்னு வரணும். அடுத்த ரூல்ஸ் என்னென்னா அல்ல அன்று அப்படிங்கிறது அக்ரிணைக்கு பயன்படுத்தணும். அன்று அப்படிங்கிறது அக்ரிணை ஒருமைக்கு நம்ம பயன்படுத்தணும். இப்போ இது புத்தகம் அன்று அப்படின்னு இருக்கா, அல்ல அப்படின்னா அக்ரிணை பன்மை, இவை புத்தகங்கள் அல்ல. ஓகேவா? அதாவது ப பன்மையாக இருந்துச்சு அப்படின்னா அல்ல அப்படிங்கிறது பயன்படுத்தணும். அடுத்து இன்று விடுன விடுமுறை நாள் அன்று அப்படின்னு இருக்கு. ஓகேவா? இங்கே இன்று விடுமுறை நாட்கள் அல்ல அப்படின்னு நம்ம பயன்படுத்தணும். அக்ரிணையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அல்ல அப்படிங்கிறது பயன்படுத்தணும். இதே இது அக்ரிணை ஒருமையாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து அன்று அப்படிங்கிறது பயன்படுத்தணும். அடுத்த ரூல் என்ன அப்படின்னா அல்லன், அல்லல், அல்லர், அல்லை, அல்லோம் அப்படிங்கிறது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா இப்போது ஆண் பாலாக இருந்துச்சுன்னா அல்லன் பயன்படுத்தணும். பெண் பாலாக இருந்துச்சு அப்படின்னா அல்லல் அப்படிங்கிறது பயன்படுத்தணும். பலர்பால் அப்படின்னா அல்லர் அப்படி இருக்குது. இப்போ இங்கே இவன் கண்ணன் அல்லன் இருக்கா, இப்போ கண்ணன் அப்படிங்கிறது ஆண் பால், அப்போ அல்லன் தான் நம்ம பயன்படுத்தணும். இ இதே இது இவள் அப்படிங்கிறது பெண் பால் தான். அவள், இவள், அவள் அப்படின்னா அது பெண் பால் தான். அப்போ அல்லல் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தணும். இப்போ பலர்பால் அப்படின்னா அல்லர் பயன்படுத்தணும். இங்கே இவர்கள் மருத்துவர்கள் அல்லர், மருத்துவர்கள் அப்படிங்கிறது பலர்பால், அப்போ அல்லர் தான் பயன்படுத்தணும். அடுத்து முன்னிலையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம முன்னிலைனா நம்ம முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட நம்ம பேசும்போது நீ அல்லை, ஒருமையாக இருந்துச்சுன்னா அல்லை பயன்படுத்தணும். அல்லேம் அப்படின்னா நாங்கள், பன்மை, அது நாங்கள் அல்லேம், நாங்கள் அல்லேம் அப்படின்னு பன்மையாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நாங்கள் அல்லேம் அப்படிங்கிறது பயன்படுத்தணும். யாம் அப்படிங்கிறது அல்லேம் அப்படிங்கிறதா வரும். அடுத்து என்னதுன்னா ஒவ்வொரு, ஒவ்வொன்றும், ஒவ்வொருவர், ஒவ்வொருவரும் அப்படிங்கிற இதெல்லாம் எது எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா அக்ரிணையில் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஒருமையாக இருந்ததுன்னா ஒவ்வொரு யூஸ் பண்ணணும். இதே இது பன்மையாக இருந்துச்சுன்னா ஒவ்வொன்றும். இங்கே ஒவ்வொரு ஒவ்வொரு பூவும் அழகாய் இருக்கின்றது. பூ அப்படிங்கிறது ஒருமையில் இருக்குது. இதே இது பூக்கள் அப்படின்னா என்னது? பூக்கள்னா நிறையா, அப்போ பன்மையில், அப்போ பன்மை அப்படின்னா ஒவ்வொன்று அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்தணும். இதே இது இது வந்து அக்ரிணை, அக் பூ அதெல்லாம் வந்துட்டு அக் அக்ரிணை தானே. இதே இது உயர்திணை அப்படின்னா என்ன வரும்? உயர்திணையில் ஒவ்வொரு அப்படிங்கிறது ஒருமைக்கு பயன்படுத்தணும். இதே இது பன்மைக்கு ஒவ்வொன்றும் அப்படிங்கிறது பயன்படுத்தணும்.
அடுத்து ஒருமை பன்மையில் இதுதான் கடைசி ரூல். இது என்ன அப்படின்னா, ஓ அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் அல் வந்து வரக்கூடாது. ஓ அப்படிங்கிறதுக்குல அல் வரக்கூடாது. இது எப்படின்னா, ஒன்றோ அல்லது இரண்டோ தருக அப்படின்னா இங்கே அல் அப்படின்னு இருக்கா, இங்கே வரக்கூடாது. இர்குட்டல் ஓ, அதாவது ஓ பக்கத்தில் தான் அந்த இங்கே ரோ அப்படின்னு இருக்கா, அப்போ இர்குட்டல் ஓ அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த ஓ அப்படிங்கிற வார்த்தை வந்துரு எழுத்து வந்திருக்குன்னா இதுக்கு பக்கத்தில் அல் அப்படின்னு வரக்கூடாது, அது தவறு. அப்புறம் எப்படி வரணும்? ஒன்றோ இரண்டோ தருக அப்படிங்கிறது இதுதான் வந்துட்டு கரெக்டான வார்த்தை, இது தப்பு. ஓகேவா? அவ்வளோதான் கைஸ். இன்னைக்கு நாளைக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். பாய்.